ஏய், உங்க அம்மா எங்க போயிட்டா? நீ என்ன தலையை சீவாம இப்படியே காலேஜுக்கு போக போறியா? என்னடி பழக்கம் இது? அதுவும் இல்லாம உன்னை ஆச்சி பார்த்தா ஏச போறாங்க. ஒழுங்கா போய் பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு போ. ஏய், உன்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அசோக் எங்க போனா? ஆளை காணோம். ஏய், இன்னும் காலேஜ் கிளம்பலையா?
சாரி டாடி, இன்னைக்கு நான் போல, எனக்கு வேற வேலை இருக்கு.
எனக்கு டைம் ஆயிட்டு, இவளை டிராப் பண்ணிரு. உங்க அம்மா எங்க போனா?
டாடி, அவ காலையிலே போயிட்டா. மம்மி, நீயா இது? எங்க போற? நல்லாதான் இருக்கு. அவ ட்ரெஸ் தூக்கி நீ போட்டுட்டு அலையுற.
ஏய், நீ அடி இது? என்னடி கோலம் இது? ஏய், கன்றாவியா இருக்கு. போய் முதல்ல துணிய மாத்து. என்ன இது கோமாளி மாதிரி போட்டுக்கிட்டு தெரியல?
ஏன் இந்த மாதிரி துணி போட்டா எனக்கு நல்லா இல்லாமல இருக்கு? நல்லா தானே இருக்கேன், பின்ன என்ன? டேய் நீ போ, இவர்கிட்ட நான் தனியா பேசணும்.
ஓ ரொமான்ஸா? சரி சரி.
ஏய், அவதான் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, நீயும் புள்ள மாதிரி பேசு போ.
ஏன் டேடி கோவிச்சுக்கிறீங்க? அம்மாக்கு என்ன வயசாயிட்டு, அங்க பாருங்க எவ்வளவு ஸ்லிம்மா அழகா இருக்காங்கன்னு. சும்மா ஒரு இதுக்கு சொன்னேன். சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் வாரேன்.
சுப்பு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன்டி இப்படி எல்லாம் துணிமணி போட்டுட்டு அலையுற? ஒழுங்கா போய் புடவையை கட்டு. நீ புடவையில தான் ரொம்ப அழகா இருப்ப.
ஐயா, அவளை பார்த்து ரசிக்கிறீரு, என்ன கண்டா உமருக்கு ரசிக்க முடியல அப்படித்தானே? அவளை இந்த வீட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சிருக்கியல்ல ஆத்தாலும் மவனும், என்னால எந்த கேள்வியும் கேட்க முடியல. இன்னையில இருந்து நான் இப்படித்தான் துணிமணி போட போறேன். நான் ஆபீஸ்க்கு வரேன், நீரு எங்க போறீரு எங்க வரேன்னு எல்லாத்தையும் நான் பார்க்க போறேன். இனி இப்படித்தான் இருப்பேன்.
ஏய், அறிவு கட்டத்தனமா உளராத. இந்த சந்தேக பேய் புடிச்சி கீழ்க்கு மாதிரி திரியறதை விட்டுட்டு போய் வேலையை பாரு. ஆபீஸ்க்கு வரலாம் ஆபீஸ்க்கு. அறிவு கட்ட கழுத, அறிவு கட்டத்தனமா எதையாவது உளராத.
ஏ, என்ன பார்த்தா ஹோமருக்கு நக்கலா இருக்குன்னு? இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வீட்டுல மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும். பத்தாதுக்கு உங்க ஆத்தா வந்திருக்கவளுக்கும் சேர்த்து என்ன ஆக்கி போட சொல்லுவாங்க, நான் அதை செய்யணும் அப்படித்தானே? இனிமெல்லாம் என்னால முடியாது. யாரும் பொங்குங்க பொங்காம போங்க.
அப்போ இதுதான் உன் முடிவு அப்படித்தானே?
நான் மட்டும் ஆபீஸ்க்கு வரல, நீரும் ஆபீஸ் பக்கம் போக கூடாது. இதுதான் என் முடிவு. படிப்பா படிமா, எங்க ஆச்சி படிமாவ வேலை செய்யறதுக்கு கூப்பிடுது.
பெரியம்மா இந்த நிக்கிறல்ல, கூட்டிட்டு போ.
என்ன படிமா இப்படி வேஷம் போட்டுருக்க? கோமாளி மாதிரி இருக்கு. நல்லாவே இல்ல. போய் சேலைய கட்டு, அதான் உனக்கு நல்லா இருக்கும். என்ன நக்கலா? அரைஞ்சி பல்லக்குல எல்லாம் கலத்தி போடுவேன். ஈத்த நோண்டி இருந்துகிட்டு கோமாளி மாதிரி இருக்கேன்னு சொல்லுவியோ? என்னால எல்லாம் வேலை செய்ய முடியாது. உங்க ஆச்சிய ஒத்தையில உட்காந்து வேலை செய்ய சொல்லு. இல்லைன்னா உங்க ஆத்தாக்காரி இருக்கல்ல, அவ என்னத்துக்கு இருக்கா, அவளையும் சேர்ந்து வேலை செய்ய சொல்லு. படிமா, நீ தான் தோசை நல்லா சுடுவ, இட்லி நல்லா சுடுவ, அதான் ஆச்சி உன்னைய தடுது. எங்க அம்மாக்கு செய்யவே தெரியாது, கல்லு மாதிரி செஞ்சு வச்சிரும். எங்க அம்மா செய்யறத யாரு திங்கிறது?
ஆமால, இந்த வீட்ல சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்துக்கும் என்ன பார்த்தா நக்கலா தானே இருக்கு. நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா உங்க எல்லாருக்கும் ஆக்கி ஆக்கி கொட்டுறதுக்கு தான் இருக்கணும். ஐயோ படியம்மா, வேலைக்காரினா இல்ல, நீ படியம்மா. நீ எல்லாருக்கும் பாசமா சாப்பாடு கொடுப்ப, எல்லாருக்கும் உன் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், அதான் கூப்பிட வந்தேன். சரி சரி, நீ ஏதோ கோவத்துல இருக்க போல, நான் போய் எங்க அம்மாவை செய்ய சொல்றேன், சரியா?
சரிடி, சின்ன பையன் அவன் கூட உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கான். ஆனா அறிவு கட்டுத்தனமா இப்படி நடந்துக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
நீ போ, நான் போய் துணியை மாத்திட்டு வந்து உனக்கு சாப்பாடு தரேன். சரி படியம்மா, thanks பெரியம்மா.
இங்க பாரு, ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னை தவிர என் மனசுல யாருக்கும் இடம் கிடையாது. எப்பவும் நீ தான் என் பொண்டாட்டி. ஆனா மத்தவங்கள வச்சு நீ தப்பு தப்பான்னு நினைக்கிறத விட்டுரு. இந்த வீட்டுல எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, அதான் உன்னை தேடுறாங்க. நீ மூத்த மருமகனா எப்படி நடந்துக்கணும் தெரியுமா? நீ உன் குணத்தை மாத்திக்கோ, எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும். உனக்கு தான் யாரையும் பிடிக்க மாட்டேங்குது.
போதும், மூத்த மருமகனா எப்படி நடந்துக்கணும்? எல்லாருக்கும் அடிமையா எல்லாருக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா இவங்களுக்கு எல்லாரும் நல்லவங்க, அப்படித்தானே? இப்ப நான் போறேன், ஆனா நீர் வேலைக்கு போக கூடாது, நீர் இங்கதான் இருக்கணும். வீட்டை விட்டுட்டு ரூமை விட்டுட்டு எங்கேயாவது போனீரு, அப்புறம் நானும் வருவேன். அத ஞாபகத்துல வச்சுக்கிறோம்.
சீ, சரியான கிறுக்கியா இருப்ப போல. இவளை கொண்டாந்து என் தலையில கட்டி வச்சு நான் படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.
என்னத்துக்குள்ள எல்லாரையும் இங்க வர சொல்லியிருக்க? என்னத்துக்கு?
பெரியம்மாதான் எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிச்சு, எல்லாரும் மேல போய் உட்காருங்கன்னு சொல்லிச்சு, அதான் நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன். என்ன சொல்ற? என் மூலமுக்கே சுப்புலட்சுமி பெரியம்மாவா சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிச்சு. இங்க பாரு, ஒரு மரியாதைக்கு சரி போனா போதுன்னு அமைதியா இருக்கேன். அண்ணன் கண்ணன்லாம் பார்க்க மாட்டேன், அடிச்சு துவம்சம் பண்ணிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னைய பார்த்து ஊழ முக்கன்னு சொல்லுவியோ? இல்ல, அதுக்காக நான் உன் அண்ணன்ல என்னை பார்த்து மரியாதைலாம் பேசுவியோ? என்னைய மட்டும் நீ ஊழ முக்கன்னு எப்படி சொல்லுவ? உன்னைய நான் ஏதாவது சொன்னனா? இங்க பாரு, இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்த ஆச்சிட்டு சொல்லி கட்டி வச்சு உன் கண்ணுல முளாத்துல அடிச்சு அப்ப சொல்லிடுவேன். இந்த அவமானம் உனக்கு தேவையா? வாய வச்சுட்டு கம்முனு கடை. சின்னதுக்கு கிட்டலாம் வாங்கி கிட்டணுமா? ஆவ், சூப்பர் படிமா. நான் சொன்னல, நீ தோசை சுட்டா நல்லா சுடுவ, வடை இட்லி சூப்பரா செஞ்சிருக்க மாரிமா, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஏ, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு மூணு பேர் இருக்கீங்களே, கொஞ்சம் வாங்குங்களே, பெரியம்மா உட்காந்துக்கிட்டோம். கொண்டா பெரியம்மா.
சூப்பரா மணக்கு படிமா. இனிமே தினமும் நீயே கதை சொல்லிட்டு எங்க எல்லாருக்கும் ஊட்டி விட்டுரு, சரியா?
சரிம்மா, நான் ஒண்ணு கேட்பேன், அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுவியா? இல்ல என்ன கேட்க போற? இல்ல, இத்தனை நாளும் நாங்க சாப்பாடு கேட்டா விரட்டி விரட்டி விடுவேன், இன்னைக்கு மட்டும் நீ எங்க எல்லாருக்கும் ஊட்டி விட்டியே, என்னத்துக்குன்னு கேக்குறேன். ஆமால, இந்த பெருசுங்க கூட கடந்து மாரடிச்சு மாரடிச்சு அலுத்து போச்சு. யாருக்குமே நன்றி கிடையாது. ஆனா நீங்க சின்ன சிறுசுக அப்படி இல்ல, உங்களுக்கு கூட கொஞ்சம் பாசம் இருக்கு. அதான் இனிமே எந்த பெருசையும் இந்த வீட்ல கண்டுக்க கூடாது. உங்க மூணு பேர் கூடயே நேரத்தை போக்கலான்னு இருக்கேன். சூப்பர் படிமா, நீ ரொம்ப நல்ல படிமா.
ஆமா பெரியம்மா, உன்னைய எங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா உனக்கு தான் எங்களை பிடிக்காது.
என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும்னு தான் தேடி வந்தேன், நீங்க சாப்பாடு கொடுக்க போறீங்களா?
ஐயோ அம்மா, நீ போம்மா, நாங்க பெரியம்மா கிட்டே சாப்பிட்டுக்கிறோம். பெரியம்மா தான் கதை சொல்லிட்டே சாப்பாடு தருவாங்க. நீ நேரம் ஆயிட்டு சீக்கிரம் சாப்பிடு, நேரம் ஆயிட்டு சீக்கிரம் சாப்பிடும்ப.
ஆமாம்மா, நீ போ, நாங்க பெரியம்மாட்டே சாப்பிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிடுவோம். அதான் சொல்லிட்டான்ல கிளம்புறது. உங்க யாருக்கு இல்லாத நன்றி இந்த பிள்ளைங்களுக்கு அது இருக்கு. அதான் இனிமே அதுகளை நானே கவனிச்சுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். உன் வேலையை பார்த்துட்டு போ. அக்கா, நீங்க எப்படி முடிவெடுத்தீங்களோ தெரியாது, ஆனா உங்களை இப்படி சின்னதுங்க கூட பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்குக்கா. ஐயோ அக்கா, யாரும் உங்களை தப்பாலாம் நினைக்கல, நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு எப்பவுமே நீங்க இந்த வீட்டுக்கு மூத்த மருமக தான். எங்க எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும், ஆனா உங்களுக்கு தான் எங்க யாரையும் பிடிக்கிறது இல்ல. போதும், நீ என்ன சொன்னாலும் நான் நம்புறதா இல்ல. எனக்கு இந்த பிள்ளைங்க எதிரி இல்ல, நீங்க தான் எதிரி. உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பு. சரிக்கா, எப்படினாலும் எடுத்துக்கோங்க. பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஸ்கூல்ல விட்டுருங்க. நான் கிளம்புறேன், வரேம்மா.
எல்லாம் பெரியம்மா பார்த்துக்குவாங்க, நீ கிளம்பு.
எனக்கு தெரியும், கிளம்பு. சரிடா, அம்மா வரேன். உனக்கும் எங்க அம்மாக்கும் எதுக்கு சண்டை? நீங்க ரெண்டு பேரும் சேர்த்தாவே போட மாட்டீங்களா? சரி, நீ சாப்பாடு குடு. உங்க ஆத்தா சரியான வாயாடி, அவளுக்கு எனக்கும் ஒத்தே போகாது. நீ சாப்பிடு, இந்த கதையெல்லாம் கேட்க வேண்டாம்.
சரி பெரியம்மா, நீ வேற கதை சொல்லு, சரியா?
நல்ல ஹாப்பியான மூடுல இருந்தோம், வந்து கெடுத்துட்டா. சரி, சாப்பாடு ஊட்டிக்கிட்டே கதை சொல்றேன், சரியா? சரி பெரியம்மா. எங்க இந்த சின்னதுகளை ஆளை காணும்? சாப்பாடு ஊட்டலான்னு பார்த்தா உன்னையும் ஆளை காணும். மூணும் சேர்ந்து எங்க போயிருக்கு?
என்னத்த பசங்களை தேடுறீங்களா? அத்தை மூணு பேரும் சுப்புலட்சுமி அக்கா கிட்ட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? கண்கொள்ளா காட்சியா இருந்தது. நான் போனாதான் சுப்புலட்சுமி அக்காக்கு கோவம் வந்துட்டு.
என்ன சொல்ற? அதிசயமெல்லாம் இருக்கு. மழைகில வரப்போகுதா என்ன? ஐயோ, சுப்புலட்சுமி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறாளா? எங்க? நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமாத்த, நிஜமா தான் சொல்றேன். எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. இட்லி வடை தோசைன்னு எடுத்துட்டு போய் பசங்களுக்கு கதை சொல்லி சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க.
எம்மா தாயே, எப்படியோ உன் மனசு மாறினா போதும். அதிசயமெல்லாம் இருக்கு. வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி நேத்து அந்த ஆட்டம் ஆடுனா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு சோறு பொங்க மாட்டேன்னா, இன்னைக்கு என்னன்னா பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுதே.
ஆமாத்த, எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அதான் சொன்னாங்க, இனிமே பெரியவங்களுக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன், பசங்களுக்கு நானே சாப்பாடு ஊட்டி அவங்கள நானே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னாங்க.
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? பரவாயில்ல, சின்ன பிள்ளைங்கள்ட்டியாது நல்ல மாதிரி நடந்துக்கிட்டாளே, அதுவே போதும். இந்த பிள்ளைங்களை கண்ட உடனே காணாத கண்ட மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. இப்ப என்னமோ பிள்ளைங்க மேல பாசம் திரும்பி இருக்கு. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் அவ மாறினா போதும், இந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஐயோ அத்தை, அடிப்படையில அவங்க ரொம்ப நல்லவங்க தான். அவங்க அம்மா தான் தேவையில்லாம எதையாவது பேசி அவங்கள குழப்பி விட்டுருது.
ஆமா, சண்டாளி என் மைனிக்காரி இருக்காளே விளங்காதவா. அவ யார் குடும்பத்தை கெடுக்கலான்னு அலைவா. இவ கிடைச்ச உடனே இவளை ஏவி விடுவா. இங்க வந்து ஆட சொல்லி இந்த குடும்பத்தை ரெண்டா பிரிக்கணும்ட்டு அலைவா. உன் நாத்தனாருக்கு சீர் சனத்தி கொடுக்கலன்னு இன்னும் ஆங்காரத்துல கிடப்பா. கொடுத்தா மட்டும் அப்படியே சரியா வச்சுக்குவா பாரு மருமவளை.
அத்தை, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அவ மாசமா இருக்காளாம், உங்களுக்கு அவளை பார்க்கணும்னு தோணலையா?
எப்படி பெத்த மகளை பார்க்கணும்னு தோணாம இருக்கும்? எனக்கு தோணாலும் என் அண்ணக்காரன் தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான். என்ன செய்ய, அவன் ஏற்கனவே பிள்ளைய பறி கொடுத்தவன். இதனால அவன் இன்னும் வெறுப்பாயிடக்கூடாதுன்னு தான் அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்காக இன்னும் எத்தனை காலம் அவளை இப்படி ஒதுக்கியே வச்சிருக்க முடியும்?
என்ன செய்யன்னு எனக்கு வழி தெரியல. காலம்தான் எல்லாத்துக்கும் வழி சொல்லணும்.
சரி அத்தை, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும்.
சரி, உனக்கு நேரம் ஆயிருக்கும், வா தோசை ஊத்தி தரேன், சாப்பிட்டுட்டு நீ வேலைக்கு கிளம்பு.
சரி அத்தை.